நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய இளைஞரணி செயலாளர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அறிவிக்கிறார், வேட்பாளராக அறிவிக்கிறார்கள் என்றாலே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். கால் சட்டை போட்டது, அதாவது ட்ரௌசர் போட்டதுலேருந்து நாங்கள்லாம் கட்சி வேலை பார்த்துட்டு இருக்கோம். கடைசி வரை கட்சி வேலையை தான் பார்ப்போம். யாருக்கும் எந்த வித ஐயப்பாடும் தேவையில்லை. நாங்கள்லாம் பதினஞ்சு வயசுலேருந்து சட்டை கால் சட்டை போட்டது கட்சிக்காரன்னா அவர் வந்து அவர் தாத்தா காலத்திலிருந்து ஐயா தங்க தாத்தா அங்கிள் தர்மலிங்கத்திலிருந்து நாங்கள் தான் கட்சிக்காரர்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
இந்த Vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் எதற்காக இப்போது இங்கே வந்திருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நம்முடைய தலைவர் தளபதி அவர்களாலும் நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலும் இங்கே வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்ட அண்ணன் புகழேந்தி அவர்கள் உங்களுக்காக இந்த மூன்று வருடங்களிலே இந்த பகுதியிலே, இந்த தொகுதியில் மட்டுமல்ல, இந்த பகுதியில் குறிப்பாக இந்த காணை பகுதியிலும் மிக சிறப்பாக பணிகளை மேற்கொண்டு அனைத்து அனைப்படை வசதிகளையும் செய்து கொடுத்தவர் தான் நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் நம்மை விட்டு பிரிந்த காரணத்தால் இப்போது இங்கே இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் தான் இப்போது நம்முடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இங்கே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை இங்கே நம்முடைய அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள், நம்முடைய கொடுத்திருக்கிறார்கள். மற்ற கட்சிகள் எல்லாம், மற்ற கூட்டணிகள் எல்லாம் வேட்பாளர்களை தான் அறிவிப்பார்கள். அவர்கள் தேர்தல் முடிந்தவுடன் இல்லாமல் போய்விடுவார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய இளைஞரணி செயலாளர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அறிவிக்கிறார், வேட்பாளராக அறிவிக்கிறார்கள் என்றாலே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்தான் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவித்தால் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அர்த்தம். அதே போல் சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்தால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அன்றே வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அர்த்தம். அதே போல்தான் நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே நம்முடைய சிவா அவர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டார். Vikravandi சட்டமன்ற உறுப்பினர் தான் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள். இன்னும் பத்தாம் தேதி வரைக்கும் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது. பதிமூணாம் தேதி கவுண்டிங். கண்டிப்பாக நாம் ஏற்கனவே நம்முடைய விடுதலை சிறுத்தை அண்ணன் சிவகுமார், நம்முடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சொன்னது போல் இந்த தொகுதியிலே ஏறத்தாழ ஏழாயிரம் வாக்குகள் நாம் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே முன்னிலையில் இருந்தோம். இப்பொழுது குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வாக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த தேர்தலிலே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெறுவார். அதில் யாருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் இருந்துவிட முடியாது. நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் சாதாரண ஒரு வேட்பாளர் அல்ல. அவர் இந்த தொகுதியிலே இப்ப சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னாலே நம்முடைய அண்ணன் புகழேந்தியுடன் சேர்ந்து இந்த தொகுதிக்காக பல காரியங்களை அண்ணன் புகழேந்தி அவர்கள் மூன்று வருடமாக இந்த தொகுதிக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் தேவை என்று நம்முடைய அமைச்சரெல்லாம் சந்தித்து அதற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் அண்ணன் சி அன்னியூர் சிவா அவர்கள். அப்போதே அவ்வளவு பணிகளை செய்தவர். இப்போது உங்களால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இதை விட பல்மடங்கு, ஏனென்றால் காலையிலிருந்து நீங்கள் இது இதற்கு முன்னர் இரண்டு மூன்று கூட்டங்களை முடித்திருக்கிறோம். அங்கே வந்த அமைச்சரெல்லாம் மிக சிறப்பாக, அவரெல்லாம் மிக மிக வேண்டியவர் அன்னியூர் சிவா அவர்கள். நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும், நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாக பொய்யாமொழியாக இருந்தாலும், அண்ணன் நேருவாக இருந்தாலும், அண்ணன் வேலுவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அனைத்து அமைச்சர்களுக்கும் மிக மிக நெருக்கமானவர் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள். இளம் வயதிலிருந்து நானும் அவரும் கிட்டத்தட்ட பதினைந்து வயதிலிருந்து, நான் என்னுடைய தந்தை எண்பத்தி ஒன்பதாவது வருடம் தேர்தலில் நிற்கும் போது எனக்கு பதினைந்து வயது, அப்பொழுதிலிருந்து நாங்கள் தேர்தல் பணிகளையும் கட்சி பணிகளையும் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே போல்தான் என்னுடைய நண்பர் சிவா அவர்களும். நாங்கள் கடைசி போன மீட்டிங்கில் பேசுவோம் பேசுவோம் கால் சட்டை போட்டது, அதாவது ட்ரௌசர் போட்டதுலேருந்து நாங்கள்லாம் கட்சி வேலை பார்த்துட்டு இருக்கோம். கடைசி வரை கட்சி வேலையை தான் பார்க்கணும், யாருக்கு எந்த வித ஐயப்பாடும் தேவையில்லை. அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளாக இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர் நம்முடைய அன்னியூர் சிவா. பல சட்டமன்ற தேர்தல்களை, பல பாராளுமன்ற தேர்தல்களிலே நம்ம நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்காக உழைத்திட்ட நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை இன்று நம்முடைய நம்முடைய தலைவர் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம் உழைத்தால் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மிகப்பெரிய பொறுப்புகளை நம்ம வந்து அடையும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இப்போது நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் இங்கே சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போது நம்முடைய தளபதி அவர்களும் நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் எங்களை எல்லாம் ஆளாக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் udhayanithi stalin அவர்களும் வெறும் அன்னியூர் சிவாவை மட்டும் உங்களிடையே ஒப்படைக்கவில்லை, என்னையும் இப்போது மாவட்ட கழக பொறுப்பாளராக இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துக்கு அறிவித்து உங்களிடையே ஒப்படைத்திருக்கிறார். கடைசி வரை உங்களுக்காக நான் கண்டிப்பாக உழைத்திடுவேன் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே ஏழு ஒன்றியங்கள் இந்த vikravandi சட்டமன்ற தொகுதியிலே இருக்கிறது. இங்கே எல்லாம் ஏழு ஒன்றியங்களும் பல அமைச்சர்கள் எல்லாம் பல ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் நம்முடைய தலைமை கழகத்தால் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்களும் நியமித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இங்கே அவரவர்கள் தொகுதி அந்தந்த பகுதிகளை வேலையை எல்லாம் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இந்த காணை ஒன்றியத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த தொகுதிக்கு உங்களுக்கு பொறுப்பாளராக கிடைத்திருப்பவர் யார் என்றால் என்னுடைய அருமை சகோதரர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர் யார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது நாங்கள்லாம் பதினஞ்சு வயசுலேருந்து சட்டை கால் சட்டை போட்டது கட்சிக்காரன்னா, அவர் வந்து அவர் தாத்தா காலத்திலிருந்து ஐயா தங்க தாத்தா அன்பில் தர்மலிங்கத்திலிருந்து நாங்கள் தான் கட்சிக்காரர்கள். இப்படியாக குடும்பம் குடும்பமாக கட்சி வேலை பார்த்ததனால் தான் இன்று அவ்வளவு பெரிய பொறுப்புக்கு எங்கள் சகோதரர் வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் இந்த இந்த காணை ஒன்றியத்திற்கு அவர் மகேஷ் பொய்யாமொழி இங்கே பொறுப்பாளர் கிடையாது.
யார் பொறுப்பாளர் என்றால் நம்ம இளைஞரணியின் செயலாளர், நம்மளை எல்லாம் ஆளாக்கி வளர்த்துக் கொண்டிருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் பொறுப்பாளர். ஏனென்றால் இங்கே மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார் என்றால் இங்கே நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அதனால் நீங்கள் கேட்பதெல்லாம் கண்டிப்பாக மிக சிறப்பாக அவர் செய்து தருவார். தேர்தலுக்கு பின்பும் நீங்கள் அவரை எப்போது வேணாலும் தொடர்பு கொண்டு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீங்கள் அவரிடம் கேட்டு வரலாம். அதற்கு நானும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த என்னுடைய அருமை சகோதரர் கல்பட்டி ராஜா அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் நான் என்னுடைய அவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, நம்முடைய சின்னம் உதயசூரியன், நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் அன்னியூர் சிவா, அன்னியூர் சிவா, அன்னியூர் சிவா, நம்முடைய சின்னம் உதயசூரியன், வெற்றியின் சின்னம் உதயசூரியன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.